வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போதி மைண்ட் ரெய்க்கிலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ இன்றைக்கி என்ன பதிவு போடுறேன்னா ரொம்ப முக்கியமான பதிவு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நிறைய இடங்கள்ல பேட்ச் ரெமடிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் அந்த தீர்வுகள் எடுத்தும் பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு அது சக்ஸஸ் ஆகலாம், நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் இல்லாமல் சரியான மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலை அப்படிங்கிறவங்களுக்காகவே மெயின் ரெமடி பற்றின ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. ஆக்சுவலாக நாங்கள் என்னுடைய சுய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னுடைய குடும்பத்தில் அப்புறம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸில் இந்த மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்து ப்ராப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு நாங்கள் பார்த்தாச்சு. இந்த பேட்ச் ரெமடியை ப்ராப்பராக நாங்கள் பெண்டுலம் வச்சு ப்ரெடிக்ட் பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு மூணு வாரம் தாண்டியும் கூட அவங்களோட சக்கரால எந்த இம்பேலன்ஸும் இருக்க மாட்டேங்குது. அவங்க என்ன மெடிசன் இந்த அதாவது என்ன மெடிசன் எடுத்தாலும் சரி, எந்த ஹெல்த் இஷ்யூ உள்ளவங்களாலும் சரி, சக்கரா வந்து நல்லாவே ஹீல்டாகவும் பேலன்ஸ்டாகவும் இருக்கிறத எங்களால் உணர முடிஞ்சுது. அதெல்லாம் செக் பண்ணிட்டு ப்ராப்பராக இருக்குதுங்கிறதுனால தான் இந்த பதிவே நான் இன்னைக்கு போடுறேன். ஸோ எக்ஸ்டர்னலாகவும் அதாவது எனக்கு தெரிஞ்ச வட்டாரங்களில் தாண்டி கொஞ்சம் டிஸ்டன்லேயுமே கூட நிறைய பேருக்கு நான் அதை வந்து சொல்லியிருக்கேன். சொல்லி அவங்களுக்கும் அந்த சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கும் அந்த தீர்வுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். முதல்ல நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நான் இந்த பர்டிகுலர் டேல பத் காலை பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்குள்ள உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை ஷெடியூல் பண்ணி நான் உங்ககிட்ட பேசுவேன். நீங்கள் உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லலாம். நான் அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு பெண்டுலம் வச்சு என்ன தீர்வு கொடுக்கலான்னு ப்ரெடிக்ட் பண்ணி சொல் ப்ரெடிக்ட் பண்ணி மெடிசின்ஸ் அனுப்புறதா இருந்தாலும் அனுப்புவேன். ஸோ அது வந்து நம்ம ஃபோன்லேயே வந்து டீட்டெயிலாக பேசிக்கலாம். இது போக மணி மணி இஷ்யூஸ்லேருந்து எல்லா இதுக்குமே உங்களுக்கான தீர்வு என்னால் கொடுக்க முடியும். ஸோ தாராளமாக நீங்கள் என்ன எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். க்ரானிக் டிசீசஸ்க்கு கூட நாங்கள் கொடுத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாருனாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அதில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Thank you.